இன்னைக்கு நாங்கள் ஒரு நாள் ஓட்டு வீட்டில் தங்க போகிறோம். காயஸ், நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி ஐயா வீட்டுக்கு வந்தாச்சு. ஐயா நம்ம பக்கத்து வீட்டு ஐயா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். ரெயின்சிகா பாப்பா பாருங்களேன், இங்கே கூட இருந்துக்கிறாங்க. ஆ பாட்டிக்கிட்ட தண்ணி வாங்கிக்கோ. ஆ அங்கே பாருங்க, அப்படியே நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்வையில் அங்கேயும் இங்கே ஓடிக்கிட்டே இருப்பா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேர்வையே தெரியல. ஐயா எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. ஐயா இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா நெசவு தொழில் தான் செஞ்சிட்டு இருக்காரு. அருமையாக இங்கே பாருங்க, அம்மாவும் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. ஐம்பத்தஞ்சு வருஷமா ஐயா நெசவு தொழில் தான் செஞ்சுட்டு இருக்காரு. பாருங்க எவ்வளோ அருமையாக ஒரே ஆளாக எல்லா வேலையும் செய்கிறாரு. காய்ஸ், ரெயின்சிகா பாப்பாவுக்கு இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்பவும் கூலிங்காக விளையாடுறாங்க. நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இங்கேயே தங்க போகிறோம். ஹாய் காய்ஸ், ரெயின்சிகாவும் ரெயின்சிகா அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோ ஒய்ஃப் வந்து சேலஞ்சு கொடுத்துருந்தாங்க, வெயிலில் நிற்க முடியுமா அப்படின்ட்டு நின்று காட்டியாச்சு. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன். என்ன அப்படின்னா, நம்ம ஏசியிலே இருக்கிறோம், ஏசி வீட்டில் இருக்கிறோமா, கூரை வீட்லேயும் இருக்கிறவங்களும் ஓட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். சரி ஓகே, நம்ம அவங்கள மாதிரி நம்ம ஒரு நாள் இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம்பளாம் அந்த மாதிரி இருந்து தான் வந்திருக்கோம் இந்த அளவுக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கூரை வீடு, அதுக்கப்புறம் ஓட்டு வீடு, அதுக்கப்புறம் டேரஸ் வீடு, அதுக்கப்புறம் தான் சொந்த வீடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக நாங்கள் உயர்ந்து வந்திருக்கோம். சரி ஓகே, நாம் சின்ன வயசில் வாழ்ந்த ஓட்டு வீட்டில் மறுபடியும் நம்மளால் வாழ முடியுமா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நாள் இருக்க முடியுமா அப்படின்னு நமக்குள்ளே, அதாவது எனக்குள்ளே நானே கேட்டுக்கிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் ஒரு நாள் ஓட்டு வீட்டில் தங்க போகிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சாதாரண நாளா இருந்தா பரவாயில்ல, நானும் வந்து ஜாலியா வந்துடலாம் அப்படின்னு நினைப்பேன். இப்போ வெயில் வேற கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டு இருக்குது. வெயில் வந்து ஓடு எப்படின்னா வந்து வெயில்னா வெயில், மழைனா மழைன்னு அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதுல வேற இப்போ போயிட்டு பிள்ளைய வச்சுட்டு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ரெயின்சி எங்க அப்பா வேற சொல்லிட்டாரு, செஞ்சுதான் ஆகணும்.
சரி ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வீட்டில் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கும். இப்போ நிறைய பேர், என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்காப்புல. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கில் இருக்கிறாரு. பயங்கர ஹீட்டு. நான் ஒரு நாள் போயிருந்தேன், அத்தனை ஃபேன் போட்டுமே பயங்கர ஹீட்டு, தாங்க முடியல. பில்டிங்கில் இருந்தாலே இந்த அளவுக்கு இருக்குது. ஓட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓடுனாலே வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் இன்றைக்கி நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகே காய்ஸ், நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். சேலஞ்சுக்கு நீங்கள் ரெடியா? இந்த ட்ரெஸ்லாம் போட்டிருக்கீங்க, வெயிலில் தாக்கு பிடிக்குவீங்களா?
இங்க பாருங்க கைஸ், என்னை வந்து வெளியே போலாம் வான்னு சொல்லிட்டு ரெடியாக சொன்னாரு. நல்ல துணியா போட்டு ரெடியாகு அப்படின்னாரு. சரி நானும் என்ன பண்ணேன், நல்ல துணியா இருக்கட்டுமேனு இதை போட்டேன்.
ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடை கண்டுபிடிச்சி போய் நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல் டே தங்க போகிறோம். ரெயின்சிகா பாப்பா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அவங்க இருந்துக்குவாங்க. ஏன்னா என் பிளட்டு தானே. ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்வை சிந்தி சிந்தி வேர்வையிலேயே தூங்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்லையா இருக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாப்பா டேடி கொஞ்சிரியா, ஓ டேடி
நீ ஏன் எடுத்தோடனே ஹாய் சொல்லுவல்ல, நான் அது என்ன சொல்லலையே இவ்வளவு நேரம்ட்டு உன்னை இழுத்து வச்சு பாத்துக்கிட்டு இருக்கா.
அப்படியா? ஆ டேடி கொஞ்சம் பார்க்குறா ரெயின்சிகா பாப்பா.
சரி ஹாய் சார் சொல்லுங்க அவருக்கோசரம்.
சரி ஹாய் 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 சொல்லு. ஆ சரி ஓகேப்பா. ம் டேடியை அப்பப்போ கொஞ்சறாங்க ரெயின்சிகா பாப்பா. சரி ஓகே ஓகே கைஸ், நம்ம வந்து நினச்ச காரியத்தை நீ சக்ஸஸ் பண்ணி ஆகணும். ஓட்டு வீட்டில் தங்கி பார்ப்போம், அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் வாங்க. காயஸ், நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி ஐயா வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ஓட்டு வீடுல இது வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் அட்டை. ரெயின்சிகா பாப்பா பாருங்களேன், இங்கே கூட இருந்துக்கிறாங்க. ரெயின்சி ஹாய் சொல்லுப்பா. ஹாய். ஓகே ஆ ஓகே. இங்கே எப்படி இருக்குங்க உங்களுக்கு?
இங்கேயும் எப்பயும் போலதான் இருக்கு, எங்க பாட்டி வீட்டுல இருக்க மாதிரி இருக்கு.
ஆ ஓகே, நம்ம இருந்துக்குவோம் அப்படின்ற சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்க போகிறோம். ஆ பாட்டிகிட்ட தண்ணி வாங்கிக்கோ. ஆ அங்கே பாருங்க, அப்படியே வந்த உடனே அப்படியே குடிக்கிறா.
அதனால பாப்பா ரொம்ப போட்டேன்.
தாகம். ஆ ரிமோட் கார் புடிப்பா, இங்கே பாரு பக்கத்தில் வருது பாரு, புடி புடி புடி.
ஏய் ஏய், இப்படி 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 இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
ஏப்பா
அங்க பாரு, அங்க பாரு,
அங்கே பாரு, அங்கே கார் அங்கே இருக்குது, எடுத்துக்கோ எடுத்துக்கோ போய்.
ஆராய் வருது. இப்படி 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 இப்படி
ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இப்படி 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 இப்படி.
கார் ஏமாத்துதா உன்னைய? ஏய் காரை தூக்கிட்டா.
அங்க நம்ம வீட்டுல இருக்கிறதோட இங்க ரொம்ப பரவாயில்லையா தாங்க இருக்கு. அங்க நம்ம இது ஜன்னல் எல்லாம் சாத்தியா வச்சிருக்கோம்ல, ஃபுல்லா ஹீட் இறங்குற மாதிரி இருக்கு.
ஆ
இங்க பாருங்க காத்தோட்டமா இருக்கு எல்லா இடமும்.
அதாவது இது வெளியே காத்து வருது, அந்தாண்ட இருந்து காத்து எல்லாம் வருது.
ஆமாம். ம் ம் ஆமாம் ஆமாம்.
நாலு பக்கம் அதுலயே ரெண்டு பக்கம் காத்து வருது.
ம் ம் அதான் அதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அந்த அளவுக்கு இருக்காது.
இல்ல.
ஆமாம், ஹீட் நான் அதாவது நான் ரொம்ப நேரம் இங்கே நின்றுட்டு தான் இருக்கிறோம், இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அந்த அளவுக்கு தெரியல. காயஸ், நம்ம வீட்டில் விட ரெயின்ஸ்கே பாப்பா இங்கே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குஷியாயிட்டாங்க. இங்கே தான் ரொம்ப நேரம் விளாட்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் பக்கமாக ஆக போகுது. ஆனால் ரெயின்சிகா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா விளையாட நிறுத்தவே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்வையில் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பாள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேர்வையே தெரியல. ரெயின்சிகா வந்து அந்த அளவுக்கு விளாண்டுக்கிட்டே இருக்கிறான்.
எல்லாம் இங்க மரத்துல காத்தடிக்குது, எல்லாம் ஒரு ஓப்பனா இருக்கு.
ஹீட்டு. ஆமாம்
நம்ம வீடு அப்படி இல்ல, அடைப்பா இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம். ஏன்னா ஏசி போடுறோம், சரி ரூம் வந்து க்ளோசிங்கில் இருக்கணும், அப்புறம் ஏதாவது பூச்சி ஏதாவது வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரெயின்சிகாவுக்கோசரம் கதவு சாத்தியாக வைப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே ஓப்பன் பிளேஸாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கூலிங்காக தான் இருக்குது ரெயின்சிகா பாப்பாவுக்கு. பாருங்களேன், கொஞ்சம் கூட வேர்வையே இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வேர்த்துரும்.
இந்நேரம் தண்ணி மேல ஊத்தி விட்ட மாதிரி சட சட சடன்னு இருக்கும் பாப்பா மேல.
ஆமாம், இங்கே நல்லா தான் இருக்குது ரெயின்சிகா பாப்பாவுக்கு சூப்பராக இருக்கும்.
அதுவும் நைட் ஆனா போதும், நல்லா சேர் போட்டு ஜாலியா உட்காந்து நாய் பேசிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நானும் வெளியே பாத்துருக்கேன்.
இது வந்து எங்களுக்குள்ள நாங்களே வந்து பண்ணிக்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ஐயா நம்ம பக்கத்து வீட்டு ஐயா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கூலிங்காக இருக்குன்றதை அவங்களே ஃபீல் பண்ணுறாங்க. ஐயாவும் சொல்கிறாரு இங்கே வந்து எப்பயுமே வந்து ஹீட்டே அடிக்காது, கூலிங்காக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆ ஃபேனே போட தேவையில்ல. ஏம்மா எங்கேயா?
ஆமாப்பா, இல்லையே பேனல் அப்புறம் ஜில்லுன்னு இருக்கும்.
ஐயா சட்டை கூட இல்லாமல் இருக்கிறாரு. ஆனால் சட்டை இல்லாமல் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு வந்து அந்தளவுக்கு தாக்கலை, ஃப்ரீயாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், பெரிய இருக்கு.
வந்து காற்று வந்து ஃப்ரீயாக வந்துட்டு போகணும். நானுமே வீட்டில் தான் சட்டை இல்லாமல் தான் இருப்பேன், வெறும் ட்ராயர் மட்டும் தான் போட்டுட்ருப்பேன். ஏன்னா வந்து அந்தளவுக்கு ஹீட் அடிக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பாவுக்கு நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். ரெயின்சிகாவும் வந்து பார்த்திங்கன்னா கூலிங்காக வந்து விளையாடுறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் ஹீட் அந்தளவுக்கு நமக்கு இறங்கலை. இங்கே நம்ம வீடை ஒப்பிடும் போது ஐயாவோட வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து ஹீட்டை வந்து உள்வாங்கலை, நல்லாவே இருக்குது.
இந்நேரத்துக்கு நம்ம வீடு அந்த முடிய பிச்சு போட்டுட்டு விளையாண்டுட்டு இருப்பா.
ம் ம்
ஆஹா,
வேர்வை இல்லை, அப்படியே பின்னாடி எல்லாம் வேர்த்துட்டு கிடக்கும் தலையெல்லாம்.
ஆமாம்,
எனக்கு எங்க பாட்டி வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல். அங்கெல்லாம் இப்படிதான் இருக்கும். நாங்க ஜாலியா வந்து மழை காலம்னாலும் வெயில் காலம்னாலும் ஒரே மாதிரியே தான் இருக்கும் அங்க.
அப்படிதான். ம் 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 அதான்.
அப்படியே காத்தோட்டமா.
ஓகே காய்ஸ், இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அங்கே எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெயின்சிகாவுக்கு இங்கே இருக்கிறதுக்கு பிடிச்சிக்கிச்சான், நம்ம வந்து இங்கே இருந்துக்கலாமா?
ஏய் சொல்லு, இங்கே இருந்துக்கலாம்.
இங்கே இருந்துக்கலாமா?
காய்ஸ், ரெயின்சிகா பாப்பாவுக்கு இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்பவும் கூலிங்காக விளையாடுறாங்க. நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இங்கேயே தங்க போகிறோம். ரெயின்சிகா மம்மி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எனக்கெல்லாம் ஜாலி தான்ப்பா.
வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வர வேண்டியது தான், இல்லை ஐயா வீட்டிலே சாப்பிட வேண்டியது தான்.
ஆ,
பாருங்க காய்ஸ், நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவி தான் பார்த்துட்டு இருப்போம், சும்மா ஏதாவது ஒன்று விளாண்டுட்டு இருப்போம். ஆனால் ஐயா பாருங்கள், ஐயா எழுபத்தஞ்சி வயசு ஆகுது. ஐயா இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா நெசவு தொழில் தான் செஞ்சிட்ருக்காரு அருமையாக. இங்கே பாருங்கள், அம்மாவும் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. பியூர் பட்டுத்தறி நெய்யறார் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கணும். இப்போ இருக்கிற தலைமுறைக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஐயா ஐயா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெசவு தொழில் தான் செய்கிறாங்க. அருமையான தொழில்.
ஐம்பத்தஞ்சு வருஷம், ஐம்பத்தஞ்சு வருஷம்.
ஐம்பத்தஞ்சு வருஷம் ஐம்பத்தஞ்சு வருஷமாக ஐயா நெசவு தொழில் தான் செஞ்சிட்ருக்காரு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒரே ஆளாக எல்லா வேலையும் செய்கிறாரு. நம்ம ரெயின்சிகா பாப்பா மாதிரியான குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் தெரியாது. ரெயின்சிகா வளரும் போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் நம்ம சொல்லி கொடுத்துடணும். இல்லை நீங்கள் இங்கே இருந்துக்கிறீங்களா? அந்தளவுக்கு ஹீட்டு கம்மியாக இருக்கா?
ஆமா, அங்க இருந்தா வேர்த்து வேர்த்து ஊத்திட்டு இருக்கோம். அதுவும் வந்து என்னது நார்மலான ட்ரெஸ். நான் இப்ப நான் வீட்டுல போடுற நைட்டியும் நைட் ட்ரெஸ்ஸும் போட்டாவே அவ்வளோ வேர்த்துட்டு இருக்கும்.
ஆ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவும் பிடிச்சிருக்குது.
கீழே வை ரெயின்சி.
நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஹீட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஐயா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு சுத்தமாக கிடையாது. ஆக்சுவலாக ஹீட்டு ரொம்ப இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தான் இருக்கிறதே தவிர ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சிமெண்ட் வீடு கட்டியிருக்கோம்ல, சிமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஹீட் அதிகம். அது இல்லாமல் ரூம் சாத்தியாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஸ்க்ரீன் போட்டு ஃபில் பண்ணியிருப்போம்ல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் அதிகமாகவே இருக்குது. அதனாலே ஏசி வாங்க வேண்டியதாக இருக்குது. ஐயா மாதிரி எல்லாமே ரூம்லாம் திறந்து வச்சுட்டு ஃப்ரீயாக காற்று உள்ளே ஏர் சர்க்குலேஷன் ஆக வச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் வீடே. சரி ஓகே, நம்ம வீட்டையும் இதே மாதிரி மாற்றிட வேண்டியது தான். ஓகே ரெயின்ஸ்கே மம்மி, எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க, ஐயா வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு, நம்ம கிளம்பலாமா?
ஓகே, கிளம்பலாம்.
கிட்டத்தட்ட ஆஃப் டே பக்கமாக ஆயிடுச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெல் செட்டில்டு பீப்புளெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் கூட நிற்க மாட்டாங்க. ஏ இல்லை இல்லை எனக்கு ஏசி ரூம் தான் வேணும் அப்படின்னு நிறைய பேர் சீன் போடுவாங்கல்ல, ஏசியில் தான் இருப்பேன் அப்படிம்பாங்க. நான்
அது பழகி போனவங்களுக்கு நம்ம இப்ப இப்பதாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமா தானே இப்படி இருக்கோம்.
ஆமாம், நமக்கெல்லாம் இதுதானே.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அப்படி நம்ம இதே மாதிரி லைஃப் ஸ்டைல தான் இருந்தோம்.
ஆமாம் காய்ஸ், ஆக்சுவலாக இதே மாதிரி லைஃப் ஸ்டைலில் தான் நாங்களும் இருந்திருக்கோம். ஓகே, ரெயின்சிகா பாப்பா ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.